நான் ஒரு வீட்டில் அவர் என்ன செய்கிறாரு, போஜனம் பண்ணும்போது சொல்கிறாரு, ஆமாம் நல்லா நிறைய பேர் பேசுகிறாங்க, இவர் என்ன பாவிகளோட போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே என்ன நடக்குதுன்னா ஆண்டவர் சொல்கிறாரு, ஆமாம் பிணியாளிக்கு வைத்தியனே அல்லாமல். இப்போ பாருங்க, இந்த நாளில் ஒரு சபைக்கு போகிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நன்மையை செய்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பாவத்தோடு வாழ்கிற ஒருத்தவங்க இருக்கிறாங்கன்னு வச்சிங்களேன், ஒரேடியாக ஒதுக்குறது, அப்படி இல்லைன்னா என்ன செய்யறது, ஒரேடியாக அவங்கள அருவருக்கிறது. இயேசு பாவிகளை தான் நேசித்தார். நான் சபைக்கு போகிறேன், நான் பரிசுத்தமாக வாழ்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்கிறோம்? ஆமாம், ஒரு சின்ன தவறு செய்தாலும் அவர்களை குற்றம் சுமத்தி குற்றம் சுமத்தி இன்னும் மேன்மேலும் அவர்கள் தவறு செய்யும்படியாக நம்ம என்ன பண்ணிடுறோம், அவங்கள தள்ளி வச்சிடுறோம், அதில் அவங்கள மூழ்கி வச்சிடுறோம். ஆமாம், ஒருவருக்கு ஒருவர் தேற்றி, வசனத்தின் மூலமாய் தேற்றி, சரி ஏதோ செஞ்சிட்ட, ஆமாம் ஆண்டவர்கிட்ட மன்னிப்புகளை திரும்பி வா சொல்லி, ஆமாம் அந்த ஒரு மனம் சேர்ந்து நம்ம திரும்பி ஆண்டவருக்குள்ளே கொண்டு வந்தோம்னா ஆண்டவர் சொல்றார், மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம். ஆமாம், நம்ம மட்டும்தான் வாசனையாக இருக்கணுமா? நம்மை சுற்றி இருக்கிறவர்களும் என்ன செய்யணும்? சுகந்த வாசனையாக இருக்க வேண்டும். அப்படி மாற்றும் பொழுது ஆண்டவர் ஆசீர்வாதத்திற்கு அந்த பகுதியில் எந்த தடையுமே வராது. தேவ சமூகத்தில் ஆமாம், இன்னைக்கு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா, ஒருவேளை சபையில் வசனம் பேசுனா சரி, எது சொன்னாலும் சரி, இது எனக்கு இல்லை, இது எனக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு, யாருக்கோ ஒருத்தருக்கு ஊழியர் பேசிட்டு இருக்காரு, யாருக்கோ ஒருத்தருக்கு ஆண்டவர் பேசுறாரு. இல்லை, நமக்கு சேர்த்து தான் ஆண்டவர் பேசுகிறார். இது எனக்கு தான் சொல்றாரு, இன்னும் எதோ நான் சரி பண்ணணும்னு சொல்லி இந்த 12வது மாசம் நம்ம சரி பண்ணிக்குவோம், நம்ம இந்த உபவாச நாட்கள்ல சரி பண்ணிக்குவோம். ஆண்டவர் பெரிய ஆசீர்வாதம் வருகிற புது வருடத்துல ஒரு குறைவு கூட இல்லாதபடி, அப்படியே நமக்கு போராட்டங்கள் வந்தா, பலவீனவங்க வந்தா, எது வந்தாலும் சரி, தேவ சமூகத்துல நின்று எல்லாவற்றையும் ஜெயிக்கிறவர்களா ஒரு புதிய பலத்தோடு செல்ல வேண்டும். அதுக்கு ஒன்னே ஒன்று செய்யணும், முழு உள்ளத்தோடு பரிசுத்த உள்ளத்தோடு ஆண்டவர் என்ன செய்யணும், நம்ம தொழுது கொள்ளணும், ஸ்தோத்தரிக்க வேண்டும். தயவு செய்து ஆராதனையில ஆரம்பம் முதல் முடியும் வரை முழுவதுமா இருங்க. எந்த ஆராதனையிலையும் 5 நிமிஷம் கூட லேட்டாக வராதீங்க. நமக்கு முன்பதாகவே என் பிள்ளை எப்போ வரும்னு சொல்லி என்ன பண்றாரு, அவரு காத்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்க தாமதப்படுத்த தாமதப்படுத்த, ஆராதனையை தாமதப்படுத்த தாமதப்படுத்த நம் வாழ்க்கையில எல்லாமே தாமதமாக தான் ஆகும்.
ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எத்தனையோ பேர் கிடைக்காத ஒரு பாக்கியத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஆமாம், முன்பு நம்ம வேற இடத்துல இருக்கும் பொழுது எல்லாவற்றையும் எப்படி செஞ்சோம்? நேர்த்தியாய் செய்தோம். இன்னைக்கு உயிருள்ள ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிறோம். அதை காட்டிலும் மேன்மையாக ஒழுங்கும் கிரியன்மயமாய் எதிர்பார்க்கிற தேவன் நம்முடைய தேவன். எல்லாவற்றையும் சரியாக எதிர்பார்க்கிறவர். அப்போ ஆராதனை அரை மணி நேரத்துக்கு முன்பதாகவே வந்து இந்த இடத்துல, அப்பா இந்த ஆராதனைக்கு என்னை தகுதிப்படுத்துங்கப்பா, என்னை தகுதிப்படுத்துங்க ஆண்டவர்னு சொல்லி முன்பதாகவே நீங்கள் என்ன செய்யணும்? மனசை ஆண்டவருக்கு முழுமையாய் ஒப்பு கொடுக்கணும். பாஸ்டர் வந்து ஆராதனை நடக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் நிரம்பி இருக்க வேண்டும். அப்போதான் நம்ம என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. முழு உள்ளத்தோடு பரிசுத்த நாமத்தை அப்பதான் நம்ம தொழுது கொள்ள முடியும். கண்களை மூடிட்டோம்னா எந்த இடத்துல இருக்கணும்னே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மெய் மறந்தவர்களாக ஆராதனையில் இருக்கணும். அப்படி நம்ம ஆராதிக்கணும்னா, அப்படி நம்ம மாறணும்னா என்ன தெரியுமா செய்யணும்? ஆண்டவர் செய்ததை நினச்சி பார்த்து, இப்போ ஆண்டவர் எவ்வளோ எனக்கு நன்மையை செய்திருக்கிறார், எவ்வளோ நன்மையை செய்திருக்கிறார்னு சொல்லி அப்படி முழு மனதோடு. ஏன்னா ஒரு மனுஷன் நன்மை செய்யும் பொழுது நம்ம என்ன செய்கிறோம்? ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி சார்னு சொல்லி உருக்கமாக பேசுகிறோம்ல. அது மாதிரி ஆண்டவருடைய பாதத்தில் வந்து, அப்பா நீங்கள் செஞ்சுருக்கீங்கப்பா, நீங்கள் மட்டும் இதை செய்யலைனா அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து நம்ம ஆண்டவரோட ஒப்புரவாகும் பொழுது அதில் இருக்கிற ஒரு சந்தோஷம் இருக்கு பாருங்க, அது மிகப்பெரிய சந்தோஷம். அல்லேலூயா. யாக்கோபு போகும்பொழுதும் சரி, வரும்பொழுதும் சரி, ஆமாம், அவன் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறவனாய் இருந்தான். போகும்பொழுது ஒருவேளை எத்தனா போயிருக்குமோ, வரும்பொழுது சகல ஆசீர்வாதத்தோடு வர்றான் அவன். இரட்டிப்பான இரு பரிவாரங்களோடு வரும்பொழுது கூட அவன் செய்ய வேண்டியது சரியாய் செய்தான். அவன் யாரை தேடணுமோ அவர் தான் தேடினான். ஆமாம், போனதுக்கப்புறம் அங்கே ஆசீர்வதிக்கப்பட்ட மனுஷனையோ அவன் பெருசாக நினைக்கல, அந்த இடத்த பெருசாக நினைக்கல, தன் மனைவிகளை பெருசாக நினைக்கல. என்னை அழைத்து போனவர் திரும்பி என்னை அழைத்து வருகிறார் சொன்ன ஆண்டவருக்கே நன்றி செலுத்தி பெருதியாக நினைத்தான். அப்போ நம்ம எத்தனை நாள் இந்த பூமியில் வாழ்ந்தாலும் சரி, நம்ம உயர்த்த வேண்டியவர் ஒருவர் மாத்திரம்தான், அவர் மாத்திரம்தான். நன்றி உள்ளவர்களாக இருப்போம் கர்த்தரிடத்துல. கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.